கார்த்திகை மாதத்தில் வரும் தேய்பிறை சஷ்டி விரதம் மற்ற மாதங்களில் வரும் சஷ்டியை விட சில கூடுதல் சிறப்புகளை பெற்றிருக்கிறது. கார்த்திகை மாதம் என்பது பொதுவாக தீபங்களுக்கும் ஆன்மீக வழிபாடுகளுக்கும், குறிப்பாக முருகப்பெருமானின் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதமாக போற்றப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் வரும் சஷ்டி திதியில் முருகனை வழிபடுவது மற்ற நாட்களில் வழிபடுவதை விட பல மடங்கு அதிகமான பலன்களை தரும் என்று நம்பப்படுகிறது. வாழ்க்கையில் இருக்கும் எந்தவொரு குறையாக இருந்தாலும் துன்பம், கடன் தொல்லைகள் மற்றும் பொருளாதார சிக்கல்கள் நீங்க இந்த விரதம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருப்பதால் நம்மைச் சுற்றியுள்ள எதிர்ப்புகள், தடைகள் மற்றும் தீய வினைகள் விலகி ஓடும். கவலைகள், மனக்குழப்பங்கள் மற்றும் பயம் நீங்கி மனதில் தைரியமும் அமைதியும் உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கார்த்திகை தேய்பிறை சஷ்டி அன்று மன தூய்மையுடன் விரதம் இருந்தால் முருகப்பெருமானின் அருளால் சிறப்பான புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது மிக முக்கியமான ஐதீகம். நீண்ட நாட்களாக இருக்கும் நோய்கள் மற்றும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் படிப்படியாக நீங்க இந்த விரதம் உதவுகிறது. சாதாரணமாக வளர்ப்பிறை சஷ்டி வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தரும். தேய்பிறை சஷ்டி கஷ்டங்களை நீக்கி தடைகளை விலக்கும். முருகப்பெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்தில் மகா சஷ்டி, கந்த சஷ்டி முடிந்து வரும் இந்த தேய்பிறை சஷ்டியிலும் விரதம் இருப்பது வாழ்வியல் குறைகள் அனைத்தையும் நீக்கி முழுமையான நன்மைகளையும் பெற்றுத் தரும். இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி முருகப்பெருமானின் படத்திற்கு மலர்கள் சூட்டி தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அன்று நாள் முழுவதும் உபவாசம் இருந்து ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை உச்சரிப்பது, கந்த சஷ்டி கவசம் மற்றும் திருப்புகழ் போன்ற முருகனுக்குரிய பாடல்களை பாடி துதிப்பது மிகவும் சிறப்பு. மாலையில் முருகன் ஆலயத்திற்குச் சென்று வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். கார்த்திகை தேய்பிறை சஷ்டி விரதம் என்பது கந்தக் கடவுளின் முழு அருளையும் பெற்று நம் வாழ்வில் உள்ள துன்பங்கள், கவலைகள் மற்றும் தடைகள் அனைத்தையும் நீக்கி வளம் சேர்க்கும் ஒரு மகத்தான விரத நாளாகும்.